தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருவாரூரில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு வேண்டாம் என ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றா என உடுக்கை அடித்து பொதுமக்கள் மத்தியில் திமுக நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு திமுக சார்பில் தேர்தல் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பிரச்சாரங்கள் தொடங்கப்பட்டன. மத்திய அரசின் மீது திமுக முன்வைக்கும் விமர்சனங்களை கூறி குடுகுடுப்பைக்காரர் போல வேடமிட்டு திருவாரூர் நகர பகுதியில் திமுக பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. பாஜக அரசு மீது திமுக தொடர்ந்து முன்வைக்கும் விமர்சனங்களான கார்ப்பரேட் ஆதரவு, சிலிண்டர் விலை உயர்வு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றா என உடுக்கை அடித்து திமுக பிரச்சாரம் செய்தது. திமுக அரசு பெண்களுக்கு வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் நிதி, பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டம் போன்றவற்றை கூறி திமுகவிற்கு மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என பிரச்சாரம் நடைபெற்றது.
நல்லகாலம் இருந்துச்சு, நல்லகாலம் இருந்துச்சு, நாட்டுக்கு நல்லகாலம் இருந்துச்சு. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நாட்டுக்கு நல்லகாலம் இருந்துருச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் வந்துருச்சு. மோடி வீட்டுக்கு போற சூழ்நிலை வந்துடுச்சு, வந்துடுச்சு. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து தொழில் வளர்ச்சி பெருகி இருக்கு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுக்கு உரிமை தொகை வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து புதுமை பெண்ணுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து புதுமை பெண் திட்டத்துக்கு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து வயதான முதியவர்களுக்கு மாசம் ஆயிரத்தி இருநூறு கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுக்கெல்லாம் இலவச பேருந்து விட்டிருக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து இலவச பேருந்து பெண்களுக்கு விட்டிருக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து சுய உதவிக்குழுக்கு சுழல் நிதி வாரி கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிட்டு இருக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா.